ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒருவர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி பல நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அடி முதுகு வலி இருக்கின்றது, அதே மாதிரி யூரின் ப்ராப்ளம் இருக்கின்றது, இரவு படுக்கும் பொழுதும் அடிக்கடி யூரின் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. இந்த இரண்டிற்கும் என்ன தீர்வு? பொதுவாகவே அடி முதுகு வலி வந்தாலே நமக்கு கோநாடு சுரப்பி ஒழுங்காக சுரக்காத நிலை ஏற்படும். அப்போ சிறுநீரக பகுதிக்கு அந்த சிறுநீரக பைக்கு பிராண ஆற்றல் கிடைப்பதில் ஒரு சின்ன குறைபாடு ஏற்பட்டிருக்கின்றது. அது சரியாயிருச்சு அப்படின்னாலே அடி முதுகுவலியும் சரியாயிரும், யூரின் இன்ஃபெக்ஷனும் சரியாயிரும். அப்போ இன்றைக்கு நாம் அந்த கோநாடு சுரப்பியை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய ஒரு முத்திரைகள் என்ன, அந்த முத்திரையை நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது கோநாடு சுரப்பியும் நன்றாக சுரக்கும், அடிமுதுகுவலி வராமல் நம்ம வாழக்கூடிய நிலை கிடைக்கும். மனிதனுடைய உடலில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே தீர்வு நம்மிடமே இருக்கின்றது. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன மாறுபாடுகள் தான் நமக்கு ஒரு சின்ன வலியாக தேர்கின்றது. அந்த வலியை நாம் நோயின்னு சொல்கிறோம். நாம் முதல்லையே இந்த பயிற்சியை கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இதற்கும் நாம் உண்கின்ற உணவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. பசி இல்லாமல் சாப்பிடும் பொழுதும் நமக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். பசிக்கும் பொழுது சாப்பிடலை அப்படின்னாலும் நமக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். அப்போ சரியாக பசிக்கின்ற பொழுது உடல் மொழி அறிந்து நாம் சரியாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். யோக தத்துவமே வாழ்க்கையில் ஒரு ஒழுக்க கோட்பாடு. அதான் பதஞ்சலி மகரிஷினுடைய அஷ்டாங்க யோகத்தில் இயமம் நியமம்னு இரண்டு படி. முதல் படி, மூன்றாவது படி தான் யோகாசனம். அதற்கு முன்பாக பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிடுதல், இது எல்லாமே இயமத்தில் வந்துடும். அதே மாதிரி உடல் மொழியை அறிந்து நம்ம செயல்படுதல், தாகம் ஏற்படும் பொழுது தண்ணீர் குடித்தல், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக எடுத்துக்கோங்க. காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி அடிமுதுகுவலி வலி இல்லாதவர்களும் பயிற்சி பண்ணலாம். சிறுநீரகம் சிறுநீரகப்பை திடமாக இயங்கும், கோணாத சுரப்பி நன்றாக சுரக்கும். எவ்வளவு வயதானாலும் இந்த மாதிரி அடிமுதுகுவலி வராமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பருவட்டாசனம் சுகாசனத்தில் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதுகெலும்பு நேராக வச்சுருக்காங்க. இப்போ மெதுவாக கைகள் ரெண்டையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. சாதாரண மூச்சில் இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சோடு சேர்ந்து பயிற்சி பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். 5 second normal breathing. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த ஆசனம் பண்ண போகிறாங்க. பர்வட்டாசனம். ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ பத்மாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு காலும் போட்டுக்கிட்டாங்க. இப்போ சாதாரண மூச்சில் ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ அனுசாசன முதிரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். அடிமுதுகுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இடுப்பு பகுதிக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு விரல் இணைக்கிறாங்க. பொறுமையாக பார்த்துக்கோங்க. ஒரு கை சின்முத்திரை வச்சுருக்காங்க இடது கையில், அடுத்த கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முதிரையிலும் அடிமுதுகு முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ஒரு மனம் மூச்சில் கட்டும், உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை அனுசாசன முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு அடிமுதுகு இடுப்பு பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு 2 நிமிடம். அதிகமாக அடிமுதுகு வலி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை, ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜிராசனம் போட்டுக்கோங்க. வஜிராசனம் போட முடிந்தவர்கள் இந்த வஜிராசனத்தில் மட்டுமே இந்த பயிற்சி பண்ண போகிறோம். அனுசாசன முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதுகு முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அது மூலாதார மையம், spinal cord end portion, inner portion, அந்த இடத்துல உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த இடத்துல நம்ம மூச்சை கவனிக்கும் பொழுது கோநாடு சுரப்பிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல சக்தி பற்றி இயங்கும். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும் ஒரு நிமிடம். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த பயிற்சியை அழகாக காலை மாலை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமக்கு அடி முதுகுவலி நீக்கக்கூடிய நிலை கிடைக்கும். யூரின் இன்ஃபெக்ஷனும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இது மாணவ செல்வங்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். எளிமையான பயிற்சி. இன்றைக்கு நிறைய பார்க்குறோம், யூரின் ப்ராப்ளத்தினால பல வகையான தொற்று கிருமிகள், அதனால் யூரின் இன்ஃபெக்ஷனால் ஃபீவர் வருது. அந்த மாதிரி வராமல் தடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.